இப்போ நியாயமாக வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு தேர்தலை சந்தித்து தங்களுடைய நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி வெற்றி பெறுவதற்கு ஒரு தகுதியும் ஒரு திராணியும் இல்லாத நிலையில் இந்த பாஜக செய்யக்கூடிய இந்த பித்தலாட்டங்கள் என்ன அப்படின்னு ஓட்டு போட வரக்கூடிய மக்களை விரட்டி அடிக்கிறது, தேர்தலில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் வந்து எப்படியாவது மிரட்டி அவங்களுக்கு தேவையான ஆசை வார்த்தை கூறி அவங்கள வந்து பணிய வைக்கிறது என்று சொல்லி குறுக்கு வழியில் வந்து இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கையில் இருக்கிறத பார்க்க முடியும். நம்ம நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய modi யை எடுத்துக்கொண்டால் அவரும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் தன்னால் எந்த அளவிற்கு வந்து பொய்யையும் அவதூறையும் பரப்ப முடியுமோ அந்த அளவிற்கு இந்த முஸ்லிம் சமுதாயத்தின் மீது ஏராளமான விஷயங்களை வந்து அள்ளி தெளித்துட்டே போயிட்டு இருக்கிறார். வாக்கு ஜிஹாத் என்ற ஒரு விஷயத்தை புதுசாக சொல்றார். இந்த காங்கிரஸ் வந்து வாக்கு ஜிஹாதை வந்து கையாளுது. இந்த வாக்கு ஜிஹாதின் மூலமாக முஸ்லிம்களுடைய ஓட்டுகளை எல்லாம் வந்து இவர் அறுவடை பண்ணி மக்களை ஏமாற்றி இவர்கள் ஆட்சிக்கு வர துடிக்கிறார்கள் என்ற ஒரு பொய்யான விஷயத்தை வந்து பரப்புறதை பார்க்க முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக அன்றாடம் நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் குறித்து இன்றைய செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய சம்பவம், கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக uthrapradesh மாநிலத்தில் நடைபெறக்கூடிய அந்த தேர்தலில் நடந்த ஒரு கொடூரமான ஒரு சம்பவத்தை குறித்து பார்க்க இருக்கின்றோம். uthrapradesh மாநிலம் சம்பல் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு வாக்குச்சாவடியில் வாக்களிப்பதற்காக வந்த முஸ்லிம்கள், முதியோர்கள், பெண்கள் உட்பட முஸ்லிம் மக்களை அந்த வாக்குச்சாவடியில் உள்ள uthrapradesh த்தை சேர்ந்த காவல்துறை அடித்து விரட்டக்கூடிய ஒரு காட்சி சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி வருகின்றது.
50 औरतें इन्होंने वापस कर दी उन्होंने दिखा दिखा के।
इनकी बना, इनकी इनकी बना, इनकी इनकी बना, इनकी।
संभल में सूचनाएं मिल रही हैं कि जो समाजवादी पार्टी के बूथ जो अच्छे हैं वहां पर पुलिस तांडव कर रही है, अन्याय कर रही है, प्रशासन अन्याय करा रहा है।
இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு அகிலேஷ் யாதவ் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இது மாதிரியான சம்பவங்கள் uthrapradesh த்தில் வந்து அதிகமாக வந்து நடைபெறுகின்றது. தேர்தல் நடைபெறக்கூடிய ஒரு நேரத்தில் அந்த மாநிலத்தினுடைய பிரஜைகளாக இருக்கக்கூடிய வாக்களிக்க வந்த குடிமக்களை இவ்வாறு காவல்துறை மூலமாக அடித்து விரட்டுவது என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம் என்று குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கின்றார். பொதுவாக uthrapradesh மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் முதல்வராக இருக்கக்கூடிய yogi adithiyanath பெரும்பாலும் மீடியாக்கள் அவர் சொல்லக்கூடிய விஷயம், இந்த ஊபி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலம், குற்றங்கள் என்பது குறைவாக நடைபெறக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கின்றது என்று பட்டவர்த்தனமாக ஒரு பொய்யை வந்து அதிகமாக சொல்வதை நாம் வந்து அறிந்து வருகின்றோம்.
இது மாதிரியான ஒரு பேச்சு ஒரு புறம் இருந்தாலும் அதனுடைய உண்மை நிலவரத்தை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், NCRB என்று சொல்லக்கூடிய தேசிய குற்ற ஆவண காப்பகம் அதன் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய uthrapradesh மாநிலத்தில் வந்து குற்ற சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பெண்களுக்கு எதிரான அதிகமான குற்றங்கள் நடைபெறக்கூடிய ஒரு மாநிலமாக இந்த uthrapradesh மாநிலம் இருக்கின்றது. அது மாதிரி தேர்தல் சமயங்கள் வந்துருச்சுன்னு சொன்னால் தேர்தலை ஒட்டி அதிகமான மத கலவரங்கள் நடைபெறக்கூடிய ஒரு மாநிலமாகவும் இந்த uthrapradesh மாநிலம் விளங்குகின்றது என்று அதனுடைய புள்ளி விவரங்கள் சொல்கிறத நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்னும் சொல்ல போனால் கடந்த இந்த 5-6 வருடங்களில் வந்து முன்னிருந்த அந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் மத ரீதியான இது மாதிரியான ஒரு அடக்குமுறைகள், மத ரீதியான கலவரங்கள் அதிகமாக வந்து கடந்த காலங்களை விட அதிகரித்திருக்கிறது, மிக வெகுவாக வந்து அதிகமாக வந்து நடைபெற்றிருக்கின்றது என்று இந்த NCRB அறிக்கையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பொய்யான விஷயத்தை வந்து சொல்கிறத நாம் பார்க்குறோம். இது மாதிரியான வந்து ஓட்டு போட வந்த மக்களை வந்து விரட்டி அடிக்கக்கூடிய இந்த செயல் மக்கள் மத்தியில் எப்படி பார்க்கப்படுதுன்னு சொன்னால், இது வந்து பாஜகவினுடைய அந்த தோல்வி பயத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான். இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல கட்டங்களாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மூன்றாவது கட்டமாக நடைபெற்றக்கூடிய இந்த சூழலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி கடந்த காலங்கள் இருக்கக்கூடிய தேர்தல் நிலவரங்களை எடுத்து பார்த்தாலும் இந்த தேர்தல் சமயத்தில் வந்து பிஜேபி கையில் எடுக்கக்கூடிய விஷயங்கள் இது மாதிரி தான். இந்த தோல்வி பயத்தின் காரணமாக எப்படியாவது நாம் வந்து குறுக்கு வழியிலாவது தேர்தலில் வந்து வெற்றி அடைந்து விட வேண்டும் என்று பல்வேறு குறுக்கு வழிகளை வந்து கையில் எடுப்பாங்க. உதாரணத்திற்காக நாம் ஒரு சில விஷயங்களை மட்டும் பார்த்தோம்னு சொன்னால், கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய காந்தி நகர் என்ற தொகுதியில் வந்து அமித்ஷா அவர் வந்து போட்டியிடுறாங்க. அதே தொகுதியில் வந்து அவரோட சேர்ந்து வந்து கூட 16 வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய சூழ்நிலையில் அமித்ஷாவை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய 16 வேட்பாளர்களும் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் வாபஸ் வாங்கிடுறாங்க. அதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய காரணம், அந்த வேட்பாளர்களுக்கு வந்து தேர்தல் நேரத்தில் செலவழிப்பதற்கு வந்து பணம் இல்லாமல் அவர்கள் வந்து வாபஸ் வாங்கிவிட்டார்கள் என்ற ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை, ஒரு பொய்யான விஷயத்தை வந்து மீடியாக்கள் முன்னிலையில் கொண்டு வர்றாங்க. ஆனால் அந்த 16 வேட்பாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் யார் வந்து ஜித்தேந்தர் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். அந்த ஜித்தேந்தர் என்ன சொல்றார் அப்படின்னு, பாஜகவை சேர்ந்தவர்கள் என்னை வந்து இந்த தேர்தலில் நீ போட்டியிடக்கூடாது, வாபஸ் வாங்கிவிட வேண்டும் என்று அவர்கள் என்னை வந்து மிரட்டி என்னை வந்து வாபஸ் வாங்க வைக்கிறாங்க என்று அவர் வந்து இன்றைக்கு வந்து உண்மையை வந்து வெளியில கொண்டு வந்திருக்கிறார். மற்ற வேட்பாளர்களும் இதே போன்றுதான் வந்து மிரட்டப்பட்டிருப்பார்களோ என்ற ஒரு சந்தேகத்தை வந்து நம்புவதற்கு இடமாக இந்த ஒரு விஷயங்கள் இருக்கின்றது. அது மாதிரி இன்னும் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்து குஜராத்தினுடைய சூரத் தொகுதியுடைய பாஜக வேட்பாளராக இருக்கக்கூடிய முகேஷ் தலால் என்ன பண்றாங்கன்னு சொன்னால், அவர் வந்து தேர்தலே நடக்காமல் காங்கிரஸ் உள்ளிட்ட முக்கிய எதிர்க்கட்சிகளுடைய அந்த வேட்பு மனுக்கள்லாம் வந்து நிராகரிக்கப்பட்டு மற்ற வேட்பாளர்களை வாபஸ் வாங்கிட்டாங்க, எதிர்த்து போட்டியிடுறதுக்கு வந்து யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறதுனால பிஜேபி வேட்பாளர் முகேஷ் தலால் வந்து தேர்தல் இல்லாமலே வந்து வெற்றி அடைந்து விட்டார் என்ற ஒரு குறுக்கு வழியை வந்து கையில் எடுக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ நியாயமாக வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு தேர்தலை சந்தித்து தங்களுடைய நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி வெற்றி பெறுவதற்கு ஒரு தகுதியும் ஒரு திராணியும் இல்லாத நிலையில இந்த பாஜக செய்யக்கூடிய இந்த பித்தலாட்டங்கள் என்ன அப்படின்னு சொன்னால் இது மாதிரியான விஷயங்கள் தான். ஓட்டு போட வரக்கூடிய மக்களை விரட்டி அடிக்கிறது, தேர்தலில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் வந்து எப்படியாவது மிரட்டி வந்து அவங்களுக்கு தேவையான ஆசை வார்த்தை கூறி அவங்கள வந்து பணிய வைக்கிறது என்று சொல்லி குறுக்கு வழியில் வந்து இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கையில் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த uthrapradesh த்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து மத கலவரங்கள் எப்போ அப்படின்னு சொன்னால் மற்ற மதத்தை சார்ந்தவர்களுடைய பண்டிகைகள் நடக்கும்போது, உதாரணத்துக்கு வந்து ஹோலி பண்டிகை, அது மாதிரி தசரா, இது மாதிரியான வந்து பண்டிகை கடந்த காலத்தில் நம்ம பார்த்தோம். அது மாதிரியான வந்து பண்டிகைகளில் கூட அதிகமாக வந்து கலவரங்கள் நடத்தி வந்து அதிலே அதை வைத்து ஒரு அரசியல் குளிர்காயக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. பாஜகவினுடைய கோட்டை என்று இவர்கள் மாறுதட்டுக் கொள்கின்ற ஊபியாக இருந்தாலும் சரி, குஜராத்தாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான மாநிலங்கள் கூட இது இனிமேல் வந்து பாஜக வந்து வருவதற்கு ஒரு தடையும் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய சூழ்நிலையில இவர்கள் இது மாதிரியான ஒரு குறுக்கு வழியை கையாண்டு எப்படியாவது தேர்தலில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்னும் கூடுதலாக நம்ம அறிந்து கொள்ளதாக இருந்தால் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கர்நாடகா மாநிலத்தினுடைய அந்த தேர்தல் பரப்புரையில வந்து குறிப்பிட்ட இனத்திற்கு எதிராக, முஸ்லீம் இனத்திற்கு எதிராக பொய்யான விஷயங்களும் மக்கள் மத்தியில் கொண்டு போறது. அந்த கர்நாடகா மாநிலத்தினுடைய தேர்தல் பரப்புரையில ஒரு வீடியோ வந்து ஒளிபரப்பப்படுது. வீடியோ காட்சிகள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வந்து கூண்டுக்குள்ள சின்ன சின்ன முட்டைகள் வந்து இருக்கிற மாதிரியும், அந்த கூண்டுக்குள்ள வந்து ஒரு பெரிய முட்டையை வந்து யாரு கொண்டு வந்து வைக்கிறா, ராகுல் காந்தி வந்து கொண்டு வந்து வைக்கிற மாதிரியான ஒரு காட்சிகள் காமிக்கப்படுது. பெரிய முட்டையிலிருந்து வந்து ஒரு குஞ்சு வந்து அது என்னவா தொப்பி போட்டுட்டு வந்து முஸ்லீமாக வந்து வெளியில வருது. அந்த முஸ்லீமாக இருக்கக்கூடிய அந்த குஞ்சு வெளியில வந்து மற்ற எல்லாரையும் வந்து ஓரம் கட்டிடுது. இப்படிதான் இவர்கள் இடஒதுக்கீடின் மூலமாக மற்ற மதத்தை சார்ந்தவருடைய மற்ற மக்களினுடைய இடங்களை வந்து இந்த காங்கிரஸ் வந்து இது மாதிரி முஸ்லிம்களுக்கு வந்து தாரை வார்த்து கொடுக்குது என்று சொல்லி ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை வீடியோ காட்சிகள் மூலமாக தேர்தலில் பரப்புறதை நம்ம பார்க்க முடியும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய modi யை எடுத்துக்கொண்டால் அவரும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் தன்னால் எந்த அளவிற்கு வந்து பொய்யையும் அவதூறையும் பரப்ப முடியுமோ அந்த அளவிற்கு இந்த முஸ்லிம் சமுதாயத்தின் மீது ஏராளமான விஷயங்களை வந்து அள்ளி தெடுத்துட்டே போயிட்டு இருக்கிறார். நிறைய விஷயங்கள், வாக்கு ஜிஹாத் என்ற ஒரு விஷயத்தை புதுசாக சொல்றார். இந்த காங்கிரஸ் வந்து வாக்கு ஜிஹாதை வந்து கையாளுது. இந்த வாக்கு ஜிஹாதின் மூலமாக முஸ்லிம்களுடைய ஓட்டுகளை எல்லாம் வந்து இவர் அறுவடை பண்ணி மக்களை ஏமாற்றி இவர்கள் ஆட்சிக்கு வர துடிக்கிறார்கள் என்ற ஒரு பொய்யான விஷயத்தை வந்து பரப்புறதா பார்க்க முடியும். இப்படி ஏராளமான விஷயங்கள் நாம் வந்து அடுக்கிக் கொண்டே போகலாம். அதில் ஒரு குறிப்பான ஒரு விஷயம் தான் இன்றைக்கு இந்த யூபியில் நடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவம். எல்லாமே நமக்கு மக்கள் மத்தியில் எதை நம்ம பட்டவர்த்தனமாக உணர்த்துதுன்னு சொன்னால், பாஜகவை பொறுத்த வரைக்கும் தெளிவாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் மக்கள் வந்து கொடுக்க காத்துட்டு இருக்கிறாங்க. அதை எப்படியாவது நம்ம தடுத்து, தேர்தல் ஜனநாயகம் என்று ஒன்று இருக்கின்றது, எலக்டோரல் டெமோக்ரஸி என்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த தேர்தல் ஜனநாயகத்தை சுத்தமாக மதிக்காமல் தங்களால் எந்த அளவிற்கு வந்து தரைமட்டமாக கீழ்த்தரமாக நடக்க முடியுமோ அது மாதிரி வந்து நடக்கிறத பார்க்க முடியும். modi முதற்கொண்டு எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த பிஜேபியை சார்ந்த தலைவர்களுடைய பேச்சுகள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது மாதிரி தான் இருக்குது. இவர்கள் எல்லாரையுமே இந்த தேர்தல் பரப்புரையில் வந்து எந்த ஒரு விதியையும் கையாளாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவை அனைத்தையும் இந்த தேர்தல் ஆணையம் வந்து கைகட்டி வேடிக்கை பார்க்குது அப்படின்னு சொன்னால், தேர்தல் ஆணையம் என்று இன்றைக்கு இந்த நாட்டில் வந்து மக்கள் நம்பி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அந்த அதிகாரிகள் நியாயமான முறையில் தேர்தலை நடத்தி மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்கின்ற ஒரு தலைவர்களை வந்து கொடுப்பாங்க என்று மக்கள் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இந்த நடுநிலையாக நடக்க வேண்டிய, எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் நியாயமாக நடுநிலையாக நடக்க வேண்டிய இந்த தேர்தல் ஆணையமும் கைகட்டி வாய்மூடி வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். தொடர்ச்சியாக இதே ஒரு நிலை நீடித்து கொண்டதை பார்க்குறோம். இது மாதிரி மக்களை துஷ்பிரயோகம் செய்கின்ற, மக்களினுடைய நலனில் துளியளவும் கவலை கொள்ளாத மத கலவரங்கள் மூலமாக இந்த நாட்டில் யார் அழிந்தாலும் பரவாயில்லை, நாம் ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்று ஒரு கீழ்த்தரமான ஒரு புத்தியோடு இருக்கக்கூடிய இந்த வகைராக்கள் நாளை வந்து நாட்டிற்கு ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது. நாட்டினுடைய நலனில் அக்கறை கொண்ட நல்ல ஒரு விஷயங்களை கையில் எடுக்கக்கூடிய ஆட்சியாளர்களை தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்ற ஒரு விஷயம் இருந்தாலும், நாமும் நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்னு சொன்னால், இந்த மாதிரியான கீழ்த்தரமான வேலைகளை செய்யக்கூடிய பாஜகவினுடைய அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து முடிவுக்கு வந்து நல்ல ஒரு ஆட்சியாளர்கள் நாட்டில் வர வேண்டும் என்ற ஒரு ஆசை அனைத்து மக்களுக்கும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு முடிவை எதிர்பார்த்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.